இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி வச்சு ஒரு சூப்பராக பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ திட்டத்துக்கு எடுத்துக்கிறேன். இந்த ஈரல் கால் அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த கறி பகுதியை மட்டும் எடுத்துக்கிறேன். இது வந்து அதுக்கப்புறம் வீட்டு அரிசி, வீட்டு அரிசிலே வந்து கொஞ்சம் மெலிசான அரிசி தான் நான் வந்து பயன்படுத்துகிறேன். நான் வந்து பிரியாணி அரிசி எதுவும் எடுக்கலை. அது வந்து மூணு தடவை கழுவிட்டு நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ வந்து சிக்கன் வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நூறு மில்லி வந்து நல்லா கெட்டி தயிர் இதை போட்டு பிசைஞ்சு நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி பண்ணும்போது சிக்கன் வந்து நமக்கு அதில் அந்த உப்புலாம் இறங்கவும் செய்யும், நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும். அதுக்காக தான் நம்ம வந்து மேரினேட் பண்ணி வைக்கிறோம். பாருங்கள், மேரினேட் பண்ணி அதையும் வந்து அந்த அரிசி கூடவே சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இதில் மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா அரைச்சி பண்ண போகிறோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், முக்கால் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா, ஒரு அஞ்சு வரமிளகாய், ஜாதிக்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நான் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஜாதிக்காய் வந்து மூணில் ஒரு பங்கு மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி அரைச்சிக்கிட்டால் போதும், மொத்தத்தையும் பயன்படுத்த தேவையில்லை. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஓரளவு நம்ம வந்து நல்லா சூடாகிற வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், நமக்கு வந்து பிரியாணி தேவையான மசாலா வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே செஞ்சுக்கிட்டோம். இதுக்கு அடுத்தது வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பிரியாணி பாத்திரத்தில் நூறு மில்லி வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் இருக்குதோ, எந்த எண்ணெய் பிடிக்குதோ அதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம வந்து அரைக்க போகிறதுனால இதில் வந்து சும்மா ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை அது போட்டு மூணு வந்து பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்க போகிறோம். ஒரு எழுபத்தஞ்சி கிராம் இஞ்சி, எழுபத்தஞ்சி கிராம் பூண்டு அதை வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த இஞ்சியோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு மல்லி, அது ரெண்டையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துக்கிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் நல்லா இது வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் தக்காளி தக்காளி வந்து ஒரு மூணு பெரிய தக்காளி, அதாவது ஒரு இல்லைன்னா இரநூறு கிராம் அந்த அளவுக்கு வந்து தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். தக்காளி வந்து ஓரளவு மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து வ மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஒரு ஆறு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறோம். இது வந்து ரொம்ப அதிக காரமும் கிடையாது, ரொம்ப கம்மி காரமும் கிடையாது, திட்டமானதாக இருக்கும். அது வந்து சேர்த்தாச்சு. ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனில் உப்பு போட்டிருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி கவனித்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். சிக்கனில் வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி விட ஆரம்பிக்குதா? இந்த டைமில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். அப்புறம் நம்ம வந்து இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து நான் தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி விடாமல் நீங்கள் அரைக்கிறதா இருந்தாலும் ஓகே. அதை வந்து ஜாதிக்காயை மட்டும் மூணில் ஒரு பங்கு மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து தயிர் வந்து நான் தனியாக சேர்க்கல, ஏற்கனவே மேரினேட் பண்ணும்போது சேர்த்ததோடு சரி. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன் is to two தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். அரிசி ஒரு பங்குனா தண்ணி வந்து ரெண்டு பங்கு. நான் வந்து ரெண்டரை கப்பு அரிசி எடுத்ததுனால அஞ்சு கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து மூடி வச்சு கொதிக்க வைக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்து வரணும். அதனால வந்து பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ பாருங்கள், சிக்கன் எடுத்து பார்க்கலாம். சிக்கன் வந்து நம்ம பிராய்லர் சிக்கன் மாதிரி அப்படியே கையில் வச்சதும் அப்படியே பிசைஞ்சு ப பிசைகிற அளவுக்கெல்லாம் நல்லா நமக்கு வந்து அவ்வளோ சாஃப்டாலாம் வராது. பட் வெந்திருக்கும். பதினஞ்சு நிமிஷமே போதுமானது. ஏற்கனவே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் வந்து இப்போது நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து அந்த ஊற வச்ச தண்ணியை வந்து நம்ம அதை வ வடிச்சிட்டு அந்த அரிசியை மட்டும் வந்து சேர்த்துக்க போகிறோம். அரிசி சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து சுற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு நல்லா செக் பண்ணி நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்க போகிறோம். இப்போ மூடி வச்சு அதை வந்து நம்ம மீடியமான தீயில வந்து வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ நம்ம வந்து பாருங்கள், சுற்றி வந்து தண்ணியெல்லாம் நல்லா குறைஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கொஞ்சம் புதினா இலைகள் வந்து சேர்த்துட்டு தம் போட்டுற வேண்டியது தான். தம் போடுறதுக்கு சைட் பை சைடு நான் வந்து தோசைக்கல்லை வச்சு சூடு பண்ணிகிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து அப்படியே மூடி வச்சு நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற தோசைக்கல்லை அதை அப்படியே தூக்கி வச்சிட வேண்டியது தான். இதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த தம்மிலையே நமக்கு வந்து இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ சுத்தமாக நல்லா வந்து நல்லா வற்றி நல்லா வெந்து வந்துருச்சு. எந்த தண்ணியுமே இல்லை ஓரத்துலலாம். நல்லா பாருங்கள், சூப்பராக நமக்கு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி பிரியாணி இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி குழையவும் கிடையாது, நல்லா பொல பொலன்னு இருக்குது. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. சூப்பராக நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் முக்கியமாக நமக்கு வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, சிக்கன் கண்டிப்பாக மேரினேட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி மசாலா போடும்போது இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், நமக்கு வந்து சூப்பராக நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பிளேட்டர் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் பிரியாணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக பிரியாணி எடுத்துகிட்டு பிரியாணிக்கு தேவையான முட்டை, அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், கேரட்டு, ஆனியன் இதெல்லாம் போட்டு நம்ம பிளேட்டர் பண்ணி சாப்பிட போகிறோம். அவ்வளோதான், சூப்பரான பிரியாணி ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். Thank you for வாட்சிங். நீங்கள் ஏதாவது இதில் இன்னும் ஏதாவது மெத்தட் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து இருக்கிறதுலே சிம்பிள்.